வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த இடத்தோட ஏடு நம்பருங்க 1037ங்க. உங்களுக்கு இப்போ இடம் பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடம் இதுதானுங்க. மேற்கு பார்த்த சைட்டுங்க. தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குது. 35க்கு 50 அப்படின்ட்டுங்க ரெண்டு சைட்டுங்க. மொத்தம் வந்து தார் ரோட் பேஸில் வந்து 70 அடி வந்துருங்க. 35க்கு 50 அப்படின்ட்டுங்க. மொத்தம் வந்து 4 சென்ட்டுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா கம்பெனிங்க, வீடுங்கன்னு நிறைய இருக்குது. அதுபோக வந்துங்க டெவலப் ஆகிறதுக்கு ஏகப்பட்ட சைட்டு போட்டும் இருக்குதுங்க. பெரிய பெரிய கம்பெனியும் இருக்குது. நீங்களும் பார்த்துட்ருக்குறீங்க. தார் ரோட் பேஸுங்க, 30 அடி தார் ரோட் பேஸுங்க. இது லைன் வீடு கட்டுறதுக்கு அருமையாக நடங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் தெற்குங்க, முதலிபாளையம் சிக்கோங்க. சிக்கோங்கிற மெயின் கேட்டில் இருந்துங்க ஜஸ்ட்டு வந்துங்க வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே வந்துங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. மொத்தம் வந்துங்க 4 சென்ட்டுங்க, ரெண்டு சைட்டாக இருக்குது. ஒட்டுக்காவும் வாங்கிக்கலாம், பிரிச்சும் வாங்கிக்கலாங்க. லைன் வீடு கட்டுறதுக்கு அருமையாக நடக்குது. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா வாடகைக்குங்க 10க்கு 16ன்னு ஓட்டு வீடை பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய்க்கு வாடகைக்கு விட்டுட்டு இருக்கிறாங்க. 4 சென்ட்டு வாங்கினாங்க கிட்டத்தட்ட வந்துங்க 8 வீடு கட்டலாங்க. ஓட்டு வீடெல்லாம் பார்த்துட்டிங்கன்னாங்க 3000லேருந்து 3500 வரைக்கும் போகுதுங்க. இதே வந்து தார்ஷ் வீடு கட்டி விட்டோம்னா 5000 வரைக்கும் போகும். சிங்கிள் பெட்ரூம் வீடு தாராளமாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்றதுங்க. மார்க்கெட் ரேட்டோட கொஞ்சம் கம்மியாக தான் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. தாராளமாக இது வாங்கியும் போடலாங்க. 2லேருந்து 3 வருஷம் கழித்து லாபத்துக்கும் சேலும் பண்ணலாம்.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.